வணக்கம், வணக்கம். சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. தூக்கி தூக்கி அடிக்கிறான் பாருங்க. வாடா, இட்லி ஊட்டினாண்டானா அங்கிருந்து. இரு, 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 எங்க போற? நீ ஆஃப் பண்ணு. இது அது நீ போட்டு வரும், ஆஃப் பண்ணுமா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குழா திறந்து வச்சிருவான், தட்டை தூக்கி வச்சிருவான், இதை தூக்கி கீழே போடுவான், இதை தூக்கி கீழே போடுவான், இதை தூக்கி கீழே போடுவான். அப்படியே மாட்டான், ஒரு பேச்சு கேட்கறது இல்லை. ரேடியோ போட்டு வந்துடுவான், டிவி போட்டு வந்துடுவான், தண்ணியை திறந்துட்டு வந்துடுவான். இங்க பாருங்க, அதை அங்கே வச்சிருவான். ஏன் ஒரு பேச்சு கேட்கறது இல்லைங்க, விட்டுருங்க. இங்க பாருங்க, தூக்கி தூக்கி போடுவான். ரேடியோ போட்டு வச்சிருவான், டிவி போட்டு வச்சிருவான். அது எனக்கு தெரியாதா? தட்டுக்கிறது எனக்கு தெரியாதா? குடு, குடு. குழா மூடு. குழா திறந்து வச்சிரு. இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்றேன் இட்லி ஊட்டுறதுக்கு. வர மாட்டான், சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை. கை வச்சா மட்டும் கோவம் வந்துடும். இங்க பாருங்க, மூத்திர பை வந்து கீழே வைடா, கீழே வைடானா மடியிலே வச்சுட்டு இருக்கான். எப்போ பார்த்தாலும் மடியிலே வச்சு கூட அது கூட தண்ணி வேஸ்ட்டாக போகுது. இங்கே பாருங்க, கதவை திறந்து வச்சிருவான், தண்ணியை திறந்து வச்சிருவான், டிவி போட்டுருவான், ரேடியோ போட்டுருவான். மூட தெரியாது, தண்ணி போயிட்டே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, மூட தெரியல. அதே மாதிரி இந்த யூரின் பேக் எடுத்து எடுத்து மடியில் வச்சுப்பான். அது கீழே வச்சா தானே கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். ஒரு பேச்சு கேட்கறது இல்லை. எப்போ பார்த்தாலும் மடியில் தூக்கி தூக்கி வச்சுக்கிறான். இப்போ நான் இட்லியை வச்சு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறேன். சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. பாரு, அந்த யூரின் பேக் குழந்தையா அவா. சூரிய ரொம்ப ஒஸ்ட் ஆயிட்டாங்க. வணக்கம் சொன்ன, நீங்க வணக்கம் சொல்லாதீங்க. நான் மூடுறேன், வா, நான் மூடுறேன்.
பாப்பு, பாத்ரூம் ஃபோன் வந்தா.
நம்ம வச்சா சொல்லுச்சோம். சரி, நான் பார்க்குறேன், நீ வா. அது மாற்றணும், அது கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்ல. இப்போ வணக்கம் சொல்லு, இப்போ வணக்கம் சொல்லு. பாருங்க, யூரின் பேக் மடியில் வச்சு நவுந்து வரான். கீழே வைடா, கீழே வைடா, அந்த யூரின் போனண்டா, ஒரு வார்த்தை கேட்கறது இல்லைங்க.
காத்த கேட்கல.
கேட்டா என்ன? இனி இதை கிண்டல் பண்ணுறான் பாருங்க. இந்த இங்கே ஊட்டிடுவேன் உனக்கு. இங்கே ஊட்டிடுறேன், இந்தா இங்கே ஊட்டிடுறேன். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. அப்படியே உட்கார், அப்படியே உட்கார், அப்படியே உட்கார்.
கண்ணு கண்ணு கடை.
நான் எடுத்து தரேன். நீ வணக்கம் சொல்லு, நீ அங்கே நான் எடுத்து தரேன். எது எல்லாத்தையும் நான் பண்ணணும், ஒன்றும் இவன் பண்ண மாட்டான். வாட்டர் எடுத்து தரணும், வாழைப்பழம் எடுத்து தரணும், கைக்கு தவிர எடுத்து வரணும், தட்டை தரணும், தண்ணி ஊற்றணும், தண்ணி வைக்கணும். அப்பா முருகா, முடியலைங்க என்னால். என்னது அவன் ஊரியா? ஸோ செம்ம வெயிலுங்க, என்ன முடியல.
ஃபோன். அம்மா, ஃபோன் இந்தாங்க.
ஃபோன் இந்தாங்க, இந்தாங்க. இந்த ஃபோன் தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? இப்போ இதில் வந்து மக்கில் தண்ணி இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி. இதில் போகிறேன், என்ன ஆகுது பாருங்க. ரெடி, 1, 2, ஏய், பண்ணிச்சேன். ஆனால் அப்புறம் தண்ணி ஊறும் பாருங்க. இப்போ தண்ணி ஊறின அப்புறம் ஃபோன் என்ன ஆகும்? ஏற்கனவே ஒரு ஃபோன் கக்கூசில் போட்டு கெடுத்துட்டான். அப்படியே வச்சுட்டேன் பாரு. எனக்கு என்ன?
பாபா.
தண்ணி கொஞ்சம் தான் இருக்கு உள்ள, ஒன்றும் ஆகாது. என்ன சவுண்டு?
ஆமா பாலா.
தண்ணி இருக்கு இங்கே பாரு, தண்ணி ஊத்து.
ஏய்.
தண்ணி தண்ணி ஊற்று. மக்கு வந்து அந்த மக்கு நல்லா இருக்கு, பழசாயிடுச்சான், புதுசு வாங்கி வாங்கினான்.
மக்கு கொல்ல கொல்ல.
ஆ, அது தொலைக்கு தரேன்னா வேணா புதுசு தான் வேணும். அப்போ புதுசு வாங்கி வந்துருக்கணும். தள்ள வச்சு இருந்தா இது வச்சிருவான் பாருங்க, இங்கே பாருங்க, உடஞ்சிச்சுடா, போச்சு.
வம்பு.
வணக்கம் சொன்னியா முதல்ல?
வணக்கம்.
ஆ.
வணக்கம்.
ஆ.
வணக்கம்.
ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு காபி.
ஆ. ஆ.
என்ன சாப்பாடு? என்ன இட்லி?
ஆ.
இட்லி.
காஞ்சிபுரம் இட்லி.
கஞ்சி இட்லி.
ஆ.
சாத இட்லி.
ஆ.
இட்லி, தோசை.
ஆ.
அப்பளம்.
ஆ.
வாழாய்.
ஆ.
பாயசம்.
ஆ.
லட்டு.
ஆ.
வெண்டைக்காய்.
ஆ.
கலப்பு.
ஆ.
கலப்பு.
ஆ.
பொட்டேட்டோ.
ஆ.
வெண்டைக்காய்.
ஆ.
ஐயோ.
வெங்காயம் சாப்பிடுவாங்களா?
வெண்டைக்காய் வேணாம், பார்க்க வேணாம்.
என்ன?
கட்ட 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 கண்ணு சென்னி.
ஆ, வெங்காயம் கட் பண்ண.
வெண்டைக்காய் பார்க்க வேணாம்.
ஆ. ஆ.
செக்கப்பு காய்.
சிகப்பு காய்னா என்னது? தக்காளி. ஆ, carrot carrot.
ஆ.
சிகப்பு காய்னா கேரட். ஆ.
எல்லாம்.
ஆ, பார்த்தீங்களா? ஒன்று கூட வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் நான் எடுத்து வாழைப்பழம் முதல்ல எடுத்தான் நான்.
மூக்கு காய், மூக்காய்.
அது வேணாம் வேணாம்.
மொட்டொண்டு குத்தாவை.
புளி சாப்பிட ஒன்றா.
பாபு.
முருங்கை மட்டும் சூப் சாப்பிட மாட்டான், நானும் சாப்பிட மாட்டேன். உருகி உருகி. யார் கொடுத்தது?
வாசு.
வாசு சார், இதில் முருங்கைக்காய் போகிற என்ன ஆகுதுன்னு பாருங்க. போட்டேன்.
நக்கு.
போல
வேணாம்.
இந்த நான் இட்லி இதை வச்சு தரேன், சாப்பிடுந்தா.
பண்ண. அப்பண்ணா அவனா.
சரி, வாங்கி சொல்லு.
இந்தாங்க, துண்ணுங்க வாங்க.
வாங்க துண்ணுங்க.
துண்ணுக்கு வாங்க.
ம். வெயில்லாம் எப்படிங்க இருக்கு உங்கள் ஊரில்? ஆ, அப்பா. ம்.
பா இச்சி கபா.
ஆ.
மா இச்சி கமா.
ம். சிவன் சிவன்.
செவன் செவன் துண்ணுங்க.
ஆ.
அந்த.
லிங்கம்.
அங்க.
ஆ. முருகர்.
முன்றக்கா.
சாமி உண்ண உணவும் நீரும் தினம் தந்த.
தந்தி, தந்தி.
ஆ.
தந்தை துண்ணுங்க வாங்க.
சாப்பிடு. அப்பா முருகா, இவனுக்கு ஊட்டுறது பெருசு இல்லைங்க. ஒரு பேச்சு அப்போல்லாம் நான் சொன்னதெல்லாம் கேட்பான். இப்போ ஒன்றுமே கேட்கறது இல்லை. ஆ, உன்ன
தந்தை உன்னை கிழமை.
ஆ.
தந்தை அத்தை கிழமை.
ஆ. ஆ.
தொந்தை.
ஆனவன ஃபோன்.
தந்தைய.
ஃபோன் எதனா வருதாண்ணா?
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை. சரி.
பாபு.
இன்னைக்கு
லபன் அப்பல்ல கொனான்.
லவ் பேர்டு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க.
லபன் நக்க வானா.
லவ் பேர்டு வந்து ஒரு 8 லவ் பேர்டு இருந்துச்சு. இப்போ என் ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் குழந்தைங்க இருக்கான், பல்லடத்தில் லவ் பேர்டு ஒன்று கேட்டுன்னு இருந்தேன் என் ஃப்ரெண்டு.
லப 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 லப. லபன் லப லப லப.
அதான் எடுத்துன்னு போயிட்டு மொத்த லவ் பேர்டு எடுத்துன்னு கூண்டில் போட்டு 2 கூண்டு சின்ன கூண்டு இருந்துச்சு. இதில் ஒரு 4, அது 4, அவங்ககிட்ட ஒரு பெரிய கூண்டு இருக்குன்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க இப்போ தான் கொடுத்துட்டு வந்தேன். ஓகேவா?
லபன் லப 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 லப.
ஆ ஸோ லவ் பேர்டு கொடுத்தாச்சு. மீன் மட்டும்தான் இருக்குது. மீன் இருக்கட்டுமா கொடுத்துட்டோமா யாருன்னா?
அந்த ஒன்று.
ம். இன்னொன்று வந்து லவ் பேர்டு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதால அந்த நுரையீரல் இன்ஃபெக்ஷன் வரும்னு சொன்னாங்க. நான் இருக்கிறது இல்லை.
நில்ல மின்
ஆ மீன் செத்து ஒரு மீன் வெயிலுக்கு செத்து போச்சு.
ஒன்று.
இப்போ வந்து தூக்கி போட்டேன். 4 மீன் இருந்துச்சு, ஒன்று 3 இருந்துச்சு பெருசு, அது ஒன்று செத்து போச்சு. வெயில் தாங்கலை. ஆக்சுவலாக வந்து இந்த புறா லவ் பேர்டு வீட்டில் வளர்க்குறப்போ அதோடைய இறக்கைகள் சின்ன சின்ன துளிகள்லாம் ஒரு ஓப்பன் பிளேஸ் தான் பண்ணுறேன். இந்த லாஸ்ட்டில் வைக்கிறேன். அது என்ன ஆகும், சூரியக்கு நுரையீரல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அழகப்பன் டாக்டர் சொன்னார். வேண்டாங்க வீட்டில் வைக்க வேண்டாம்னாரு. போன வாரம் தான் சொல்லிட்டார் அவர். இருந்தாலும் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள் கேட்டிருந்தா அதை கரெக்டாக சொல்லி போய் கொடுத்துருவாங்க. லவ் பேர்டு இப்போ வீட்டில் எதுவுமே இல்லை, போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ண சொல்லுங்க.
வெயிட் வெயிட்.
சாப்பிட்டு வரேன்ட்டு. ஓகே, தயவு செஞ்சு சொன்ன பேச்சை கேட்க சொல்லுங்க. மாறலாம் வலியுது கத்தி கத்தி வெயில் வருமா. இன்னைக்கு வெயில் பயங்கர வெயில் இன்னைக்கு. ஆனால் சாயங்காலம் பேரனை வந்து
கை சும்மா கெல்ல போட்டு கை சும்மா கை கட்டு வாங்கி போட்டு
ம்
கண்ணு போட்டு.
ம் பேரனை வந்து பார்க் கூட்டின்னு போயிருந்தேன். சில்லுன்னு காற்று அடிச்சுது. அது எங்கே மழை பெஞ்சிச்சான்னு தெரியல. அப்படியே சிலு சிலு சிலுன்னு காற்று அடிச்சுது. அவ்வளோதான் நின்று போச்சு. எங்கேயோ மழை பெஞ்சிருக்கு, இங்கே பெஞ்சா நல்லாயிருக்கும். உடம்பெல்லாம் எரியுது, கண்ணெல்லாம் எரியுது. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் வெயிட்.
வெயிட் ஊட்டிட்டு வந்துடுறேன். சொல்ல மறந்துட்டுருக்கான்.
கின் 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 கின்.
ஓகேங்களா? அதை மறந்துட்டேன், அதே ஆன் பண்ணுறான். ஒன்று விடக்கூடாது. இந்த சொல்லிட்டியா? வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட் வாய் போட்டு பழமை.
Good night.
உடனே அந்த பாக்கம்.
நாளை கப்ப கப்பா கப்ப.
கப்பா கப்பா கப்பா.
லவ் பேர்டு இல்லை பாருங்க. ஆ சொல்லுங்க சொல்லு. கொடுத்துட்டேன். இல்லை கூண்டு காலி ஆயிடுச்சு பாருங்க. அவர் பெரிய குண்டு வச்சுருந்தா போல். லவ் பேர்ட் மெயின்டைன் பண்ண முடியலைங்க. அதில் இறக்க எல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், செவுத்துல பாருங்கள், ஃபுல்லாக ரெக்கை ஒட்டின்னு இருக்குது. அதோடய பறந்து சூரிய ரூமுக்கு சாப்பாடெல்லாம் இப்போ உட்காருது. ஸோ நான் கொடுத்துட்டேன். அது நுரையீரல் இன்ஃபெக்ஷன் ஆகும் சொல்லி அழகப்பன் சொன்னார் டாக்டர். அவன் வீட்லேயே தனியாக இருக்கான். அந்த ஃபுல்லாக இவன் தான் சுவாசிப்பான். Good night.
பொண்ணு பொத்து
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. Good night. Lungi எல்லாம் காய போட்டிருக்கேன். லுங்கி பனியன்னா காலைல காஞ்சி எடுத்துறேன். Good night. நாளை.